மகரத்தோரணம் வன்குலை கமுகொடு கதலி நிகர் பல்கொடி தாமங்கள் அணிபெற நிறைந்து என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு மங்கள அணிபொருள்களை எல்லாம் அமைத்து அந்த சாலையெல்லாம் சோலையாக்கி வைத்திருந்தார் சிவநேசன் செட்டியார். இவர் திருவொற்றியூருக்கு சென்று கொண்டிருக்கிறார் சீர்காழி பெருமானை காண. அங்கோ திருஞான சம்பந்த பெருமான் திரு மயிலையிலே இருக்கின்ற சிவபெருமானையும் பார்வதியும் வணங்க வருகை தந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் இருவரும் மயிலாபுரிக்கு வந்து ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்கிறார்கள். சிவபெருமானை காண்பதற்காக திருவொற்றியூரிலிருந்து வந்த காழியூர் பெருமானை கண்ட மாத்திரத்தில் சிவநேசன் செட்டியாரும் அவருடன் பல்வேறு பெருந்தனத்தார்களும் அடியவர்களும் பொதுமக்களும் நெடுஞ்சான் கடையாக காழியை பெருமானை விழுந்து வணங்கினார்கள். இவர்கள் புடைசூழ நம்முடைய காழிநகர் வேந்தர் திரு மயிலாபுரி கோயிலுக்கு சென்று நம்முடைய கற்பகாம்பாளையும் கபாலீஸ்வரத்தினுடைய பெருமானையும் வணங்கி இவர் சிவநேசன் செட்டியாரை பார்த்தார். அவருக்கு சிவநேசன் செட்டியாருடைய கதை ஏற்கனவே அடியவர்களால் கூறப்பட்டிருந்தது. பெற்ற ஒரே மகள் அரவம் தீண்டி எரிக்கப்பட்டு சாம்பலும் எலும்புமாக 5 ஆண்டுகள் பாதுகாத்து வைத்து வருகிறார். அந்த பெண்ணினுடைய எலும்பை தினசரி வணங்கி வருகிறார். அந்த பெண்ணுக்கு தேவையான அணிகலன்களை எல்லாம் அந்த பானைக்கு பூட்டி மகிழ்ந்து வருகிறார் என்கின்ற செய்தி திருஞான சம்பந்தர் பெருமான் அறிந்ததனால் அவர் சிவநேச செட்டியாரை அழைத்து, வாருங்கள் செட்டியாரே, தங்களுடைய துன்பத்தினை அறிகிறேன். நீங்கள் சென்று அந்த எலும்பும் சாம்பலும் வைத்திருக்கின்ற பானையை இந்த கோவிலினுடைய மதில் சுவருக்கு புறத்தே கொண்டு வாருங்கள். மேற்கு வாயிலுக்கு அருகில் இருக்கின்ற மதில் சுவருக்கு புறத்தே கொண்டு வாருங்கள் என்று பணித்தார்.
கோயிலுக்குள் எலும்பும் சாம்பலும் இருக்கின்ற அந்த அமங்கல பொருள் வரக்கூடாது என்கின்ற ஒரு செய்தியை நமக்கு காழிவேந்தர் உணர்த்துகிறார். அதேபோல் சிவநேசன் செட்டியார் தன்னுடைய இல்லத்திற்கு ஓடுகிறார். உறவினர்களோடு ஓடிச் சென்று அந்த மண் பானையை தன் மகளாகவே பாவித்து 5 ஆண்டுகளாக போற்றி பாதுகாத்து வணங்கி வந்த அந்த மண் பானையை இறுக பிடித்து மார்போடு அணைத்து ஒரு குழந்தை போலவே அதை பாவித்து வருகிறார். ஓடி வந்து அவர் திருஞான சம்பந்தனுடைய திருவடிக்கு அந்த பானையை வைக்கிறார். பூம்பாவையை போற்றி வளர்த்து பாதுகாத்து வைத்த அந்த பானை, அதிலே பூம்பாவை அல்ல, பூம்பாவையினுடைய எலும்பும் சாம்பலும் மட்டுமே இருக்கிறது. அந்த பானையை திருஞான சம்பந்தர் பெருமானுடைய திருவடிக்கு வைத்தார். அங்கே பல்வேறு அடியார்கள் திரண்டிருந்தார்கள். பல்வேறு மக்கள் கூட்டம் நெருங்கி அடித்து கொண்டிருந்தது. பரசமயத்தெல்லாம் அவருடைய செயல் ஏதுவாக இருக்கும் என்று காண ஆவலோடு இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே திருஞான சம்பந்தர் பெருமான் அந்த பானையை பார்த்தார். கடைசி உண்மை பொருள் எதுவாக இருந்தாலும் யாவரும் இப்படித்தான் ஆக வேண்டும். அதாவது முடிசூடிய மன்னரும் முடிவிலே பிடி சாம்பல் தானே என்கின்ற மெய்ப்பொருள் அங்கு உணர்த்தப்பட்டாலும், ஆனால் 7 வயதான குழந்தை அரவம் தீண்டி விதிப்பயன் முடிந்து விட்டதே என்கின்ற ஒரு பெருமூச்சு அனைவருக்கும் இருந்தது. தன்னுடைய பெற்றோருக்கு எப்படி இருந்திருக்கும் இந்த பூம்பாவையினுடைய இறப்பு என்பதை உணர்ந்த பெருமான் அந்த கலசத்தை நோக்கினார். அந்த கலசத்தை நோக்கி, எப்படிப்பட்ட பெண் நீ, இந்த மண்ணிலே பிறந்த பயன் என்ன தெரியுமா?
மதிசூடும் சிவபெருமானுடைய அடியார்களுக்கு அமுது செய்வித்தல், அடியார்களுக்கு அவருடைய பசி நேரத்திலே தேவையான அமுதை செய்விப்பதும், நம்முடைய கண்களிலால் அந்த சிவபெருமானுடைய பல்வேறு விழாவினை, அவருடைய சிவபெருமானுடைய பொலிவுகளை, சிவபெருமானுடைய அவருடைய அலங்காரங்களையும் நம்முடைய கண்கள் காண்பதும் தான் இந்த பிறவியினுடைய பயன். நான் சொல்வது உண்மை என்றால், பூம்பாவையே, நீ இந்த உலகர் முன் வருக வருக என்று உரைத்தார். மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என்று உரைப்பார். அவ்வளவுதான். அந்த பானை இரண்டாக பிளந்தது. அந்த பானை இரண்டாக பிளந்து அதிலிருந்து அழகான முகத்தோடு, அழகான அணிகலன்களோடு, எப்பொழுதும் அணிகின்ற அந்த பட்டுப்பாவாடையோடு, ஆனால் 7 வயது பூம்பாவை அல்ல, 5 ஆண்டுகளுக்கு முன் 7 வயது, ஆனால் இன்று அவளுக்கு 12 வயது இருக்கும் அல்லவா? அந்த 12 வயது பருவ பெண்ணாய் பூம்பாவை தோன்றினாள். அந்த பானையிலிருந்து தோன்றியது பூம்பாவை. ஆஹா, என்ன ஆச்சரியம் இது! அனைவரும் ஹரஹர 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 என்று சிவபெருமானை வணங்கினார்கள். திருஞான சம்பந்தருடைய திருவடி பணிந்தார்கள். பூம்பாவையினுடைய அந்த தோற்றப்பொலிவை கண்டு மகிழ்ந்தார்கள். சிவநேசன் செட்டியாரும் அவருடைய மனைவியும் உறவினர்களும் பூம்பாவையை வாரி அணைத்தார்கள். அட அட அட, என்ன அழகான ஒரு 12 வயது பருவ பெண்! நாம் பார்த்த அந்த பூம்பாவை வேறு, நாம் அந்த இறப்பதற்கு முன் பார்த்த பூம்பாவை வேறு. இப்பொழுது 5 ஆண்டுகள் கழித்து எப்படி வனப்புடன் ஒரு அழகான உருவத்துடன் ஒரு பெண் வாய்த்திருக்கிறார் நமக்கு என்கின்ற ஒரு பெருமையோடு இந்த 5 ஆண்டு காலம் வீணாக்காமல் எப்படி இருப்பாளோ அப்படியாகவே பூம்பாவை இவர்களை பார்த்தாள். அடாடாடாடா, என்ன இது இறைவா! மக்களெல்லாம் ஆனந்தத்திலே ஹரஹர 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 என்று போற்றி மகிழ்ந்தார்.